மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையோடு மரத்தடியில ஒதுங்குகிறார்கள். அப்ப அவங்கள பார்த்து இறைவன் சுட்டி காட்டுகிறான், உண்ணுங்கள், பருகுங்கள், கண் குளிர்ச்சியாக இருங்கள் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி யூசுப் நபியை காணவில்லை என்று அந்த குடும்பத்தவர்கள் பதட்டமாக இருக்கின்ற பொழுது எல்லாருமே சொல்றாங்க யூசுப் நபி வந்து கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லும் போது கூட அவருடைய தந்தை யாக்கூப் நபி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நிதானமாக இருங்கள், கண்டிப்பாக அவர் நமக்கு கிடைப்பார், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அதே மாதிரி யூசுப் நபி அவர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்ற ஒரு கட்டம் வருகின்ற பொழுது யாக்கூப் நபி சொன்னாங்க, இல்ல இல்ல கண்டிப்பாக யூசுப் நபி நமக்கு கிடைப்பார், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. மூசா நபி அவர்கள் எகிப்தில இருந்து மதியன் நகரை நோக்கி செல்லுகின்ற பொழுது அங்கே பார்த்த ஷுவைப் நபி அவர்கள் அவரை பார்த்து சொன்ன முதல் வார்த்தை பயப்படாதீங்க என்பதுதான். ஆக வாழ்க்கையில எந்த கட்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பயப்படாமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும்.